Hi friends, welcome to my channel SIVI'N'SUVAI. இன்றைக்கி நாம் மீதமான சாதத்தை வச்சு சூப்பரான தோசை செய்ய போகிறோம். தோசை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 250 கிராம் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்து வச்சுக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை, நீங்கள் எந்த ரவை வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்ச வெள்ளை ரவையை சேர்த்துக்குங்க. ரவை சேர்த்த பிறகு எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மீந்து போன சாதத்தை எடுத்து வச்சுக்கோங்க. சாதம் எடுத்து வச்ச அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்து சேர்த்துக்குங்க. மீண்டும் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணீர் சேர்த்த பிறகு கை வச்சு 2 நிமிஷம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும் வரை நல்லா கலந்து விடுங்க. சேர்த்த பொருட்களெல்லாம் நல்லா கலந்து வந்துருச்சு. கலந்து வைத்த ரவை சாதமெல்லாம் இன்னும் கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மீண்டும் அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. தண்ணீர் சேர்த்த பிறகு எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும் வரை நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கலந்து வைத்தால்தான் ரவை நன்கு ஊறி வரும். 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்த பிறகு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. ரவை சேர்த்திருப்பதால் மூடி வச்சு 15 நிமிஷம் ரவை ஊறுற அளவுக்கு நல்லா ஊற விடுங்க. 15 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியே திறந்துடலாம். அளவுக்கு சாதமும் ரவையும் தயிரில் நல்லா ஊறி வந்துருச்சு. தண்ணீர் சேர்த்து அரைக்கக்கூடாது, ஊற வச்ச தயிர்லேயே தான் அரைக்கணும். மாவு அரைப்பதற்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் ஊற வச்ச ரவையை பாதி அளவு சேர்த்துக்குங்க. நம்ம ஊற வச்ச பொருட்களை ஒரே முறையாக அரைக்க முடியாது, 2 முறையாகத்தான் அரைக்க முடியும். மிக்சி ஜாரை மூடி வச்சு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. இதுதான் சரியான அளவு. ரவை சேர்த்துள்ளதால் மாவு இந்த அளவுக்கு தான் நல்லா அரைப்பட்டு வரும். மாவை அரைச்சி முடிச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குங்க. மீண்டும் அதே மிக்சி ஜாரில் கலந்து வைத்த மீதி பாதி ரவையையும் சேர்த்துக்குங்க. மிக்சி ஜாரை மூடி வச்சு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. வைத்த பொருட்களை எல்லாம் அரைச்சி முடிச்சாச்சு. மாவை மீண்டும் அதே பாத்திரத்தில் ஊற்றி எடுத்து வச்சுக்குங்க. 2 முறையாக மாவை அரைச்சி எடுத்து வச்சுருக்குது. அரைத்த மாவு ஒன்று சேர்ந்து கலந்து வருமாறு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. உப்பு பற்ற வச்சு ஒரு தோசைக்கல் வச்சுக்குங்க.
தோசைக்கல் நன்கு சூடான பிறகு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்குங்க. தோசை தவா மீடியமான ஹீட்டில் இருக்கும்போது ஒரு கரண்டி மாவை தோசைக்கல்லில் ஊற்றிக்குங்க. தோசை மாவு ஊற்றிய பிறகு மாவை மொத்தமாக சுற்றாமல் நல்லா மெலிசாக சுற்றி விடுங்க. டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்து தோசை முழுவதும் படுமாறு எண்ணெயை ஊற்றிக்குங்க. தோசை நன்கு வெந்து பொன்னிறமாக மாறி வரும் வரை நல்லா வேக விடுங்க. அதிகப்படுத்திடாதீங்க, தோசை தீந்து போக வாய்ப்பு உள்ளது. தோசை நன்கு வெந்து பொன்னிறமாக மாறி வந்துருச்சு. தோசையை திருப்பி போட தேவையில்லை, அப்படியே ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தோசையை ரோல் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நாம் இன்னொரு தோசையும் செஞ்சிடலாம். அதே தோசைக்கல்லை மீண்டும் சூடு பண்ணிக்கோங்க. தோசைக்கல் சூடேறின பிறகு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. தோசைக்கல் நன்கு சூடான பிறகு ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்குங்க. மாவு ஊற்றிட்டு நல்லா மெலிசாக அழகாக ரவுண்டாக சுற்றி விடுங்க. தோசையை ஊற்றிய பிறகு ஒரு நிமிஷம் தோசையை நல்லா வேக விடுங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெயை தோசை முழுவதும் படும்படி ஊற்றிக்குங்க. தோசை பொன்னிறமாக வரும் வரை மிதமான தீயிலேயே வேக விடுங்க. தோசை மிதமான தீயில் நன்கு வெந்து பொன்னிறமாக மாறி வந்துருச்சு. தோசை தோசைக்கல்லை விட்டு அழகாக மேலே வந்துருச்சு. தோசையை அப்படியே அழகாக ரோல் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ தோசையை ஒரு தட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சுருங்க. போலவே எல்லா தோசைகளையும் சுட்டு எடுத்து பரிமாறிக்குங்க. மீதமான சாதத்தில் சூப்பரான சுவையான மொறுமொறுன்னு தோசை ரெடியாகி வந்துருச்சு. இந்த தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சட்னி, சாம்பார், தக்காளி குழம்பு பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். இந்த அளவுக்கு தோசை நல்லா மொறுமொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குது. இட்லி தோசைக்கு மாவு இல்லையா, உடனே இந்த தோசை செஞ்சு சாப்பிடுங்க. இந்த தோசையை ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா விடவே மாட்டேங்க, மீண்டும் மீண்டும் செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த மொறு மொறுன்னு சுவையான தோசையை ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளை அழுத்த மறந்துடாதீங்க. இதுவரை என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல ரெசிபியுடன் சந்திக்கலாங்களா?